ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான். நான் சிக்கன் சில்லி செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், செய்ய முடியல. குழம்பு தான் வைக்க போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன அரிஞ்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகா, தக்காளி, இது புதினா, தேங்காய் வந்து சோம்பு போட்டு வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைக்கணும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் வந்து கறி 1 கிலோ இருக்குது, நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இல்லை சிக்கன் வந்து 1 கிலோ எடுத்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பேஸ்ட்டை போடுறேன். கொஞ்சம் அதிகமாகவே வதங்கிருச்சு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பேஸ்ட் போட்டேன், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி எடுத்து போட்டுடலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கணும். தக்காளி நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் எடுத்து போட்டுடலாம். அதில் சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். இப்போ இதை லேசாக கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறி வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. மஞ்சத்தூள் போட்டு கிண்டி விட்டேன். அதில் இன்றைக்கி தான் வந்து சண்டேயில் வந்து நான் சீக்கிரமாக ஏஞ்சி சமைச்சிருக்கேன். இல்லாட்டி ஏந்திரிக்கிறது 9 மணி 10 மணியாக இருக்கும், சமைக்கிறது 2 மணியாக இருக்கும். இன்றைக்கி 1 மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ எடுக்கணுன்னே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன் நான். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து எனக்கு வேலை மிச்சம் எப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி வியாழக்கிழமையே வந்து நான் ட்ரெஸ்லாம் துவைச்சி போட்டு வீடெல்லாம் அலசி போட்டு, அதனால் இன்றைக்கி எனக்கு வேலை கம்மி, வேலையே இல்லை. இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான், தூங்கி இன்றைக்கி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சிக்கன் குழம்பு மசாலா. இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு மசாலான்னு இதில் போட்டிருக்கு. நான் வந்து எப்போதுமே இதை வந்து யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி ஒரு டைம் கடையில் வாங்கிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்பு மசாலான்னு சொன்னாவே தருவாங்க. இது போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்போதுமே இதை வந்து யூஸ் பண்ணுவேன். சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த பொடியை எடுத்து வந்து போடுறேன். இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை எடுத்து போட்டுறாங்க. ஒரு பாக்கெட்டு ஃபுல்லாகவே போட்டுருவோங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
பாக்கெட் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இதை லேசாக கிண்டி விட்டுடலாம். நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா. அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும்தான் போடுவேன். அது வந்து தான் நான் எல்லா குழம்புக்குமே வந்து யூஸ் பண்ணுவேன். வீட்டில் வந்து எங்கள் அம்மா அரைச்சி தந்தாங்க. கடையில் வாங்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு நாங்களே மிளகா கொத்தமல்லியெலாம் வாங்கி ஒரே நாளே வந்து மிஷினில் கொடுத்து காய வச்சு அரைச்சிருவாங்க. பாருங்கள், மசாலா போட்டாச்சு. இப்போ வந்து தேங்காவை எடுத்து ஊற்றிலாம் அரைச்சி வச்ச தேங்காயை நல்லா கிண்டி விட்டுடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்ச குழம்பு எவ்வளோ சூப்பராக கொதிஞ்சிட்ருக்கு பாருங்கள். வாங்க கிண்டி விட்டு பார்க்கலாம். கறியெலாம் வந்துருச்சு. அந்த பொடி போட்டாவே ஒரு டேஸ்ட்டுங்க, நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை அதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. அவ்வளோதான், என்னோடய வேலை முடிஞ்சிச்சு இன்றைக்கி. இன்றைக்கி தாங்க சண்டே இருந்துச்சு, சீக்கிரமாக சமைச்சிட்டு சாப்பிடவே போகிறேன் நான். சாப்பாடு வச்சுட்டேன், என்னோடய வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.